உங்கள் வீட்டில் தெய்வம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் சண்டைகள் வரவே வராது. எப்போ வீட்டில் சண்டை இல்லையோ அப்போ கண்டிப்பாக தெய்வம் இருக்குன்னு. யார் வீட்டில் வேப்ப மரம் இருக்கோ அவங்க வீட்டில் தெய்வம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ எங்கள் வீட்டில் வேப்ப மரம் இல்லை சார், வைக்க முடியாது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? ஒரு ஸ்டார் மாதிரி ரெண்டு முக்கோணம் ரிவர்ஸில் போட்டிங்க அப்படின்னா ஒரு ஸ்டார் மாதிரி வரும். சாதாரண திரி போட்டு நீங்கள் தீபம் போட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கிறத நீங்கள் உணரலாம். இந்த தெய்வ சக்தியை நல்லா இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா, அதே வடகிழக்கு மூலையில் வெண்கடுகு சேர்த்து தூபம் போட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகள் முதல்ல விலகும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா எப்படி பார்க்கறது? அப்படி தெய்வம் இல்லை அப்படின்னா வீட்டில் எப்படி தெய்வத்துடைய ஆசீர்வாதம் அருள் இருக்கிற மாதிரி எப்படி பார்த்துக்கிறது, அதுக்கு என்ன வழிபாடுகள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில் சொல்லலாம். பார்த்தீங்கன்னா தெய்வம் இருக்கா இல்லையா அப்படின்னா, உங்கள் வீட்டில் தெய்வம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் சண்டைகள் வரவே வராது. எப்போ வீட்டில் சண்டை இல்லையோ அப்போ கண்டிப்பாக தெய்வம் இருக்குன்னு. அதனால் உங்கள் வீட்டில் சண்டைகள் இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு தெய்வத்துடைய குறைபாடு, தெய்வத்துடைய குறை இருக்குது, நிந்தனை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், முதல்ல சண்டை இல்லாமல் இருந்தீங்கன்னாவே தெய்வத்துடைய அனுகிரகம் வந்துடும், தெய்வம் அந்த வீட்டில் இருக்க ஆரம்பிச்சிடும். இல்லை சார் அதை எப்படி சார் பண்ணுறது, அதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தெய்வம் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் எதுவுமே செய்ய வேண்டாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்தை வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் வீட்டில் வேப்ப மரம் இருக்கோ அவங்க வீட்டில் தெய்வம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் வீட்டில் வேப்ப மரம் வச்சுருப்பீங்க. அந்த வேப்ப மரம் இருந்தது அப்படின்னாவே கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வ அனுகிரகம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ எங்கள் வீட்டில் வேப்ப மரம் இல்லை சார், நான் சிட்டியில் இருக்கேன், வேப்ப மரம்லாம் வைக்க முடியாது, நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன், வைக்க முடியாது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வடகிழக்கு மூலையில் ஒரு ஸ்டார் மாதிரி ரெண்டு முக்கோணம் ரிவர்ஸில் போட்டிங்க அப்படின்னா ஒரு ஸ்டார் மாதிரி வரும். அந்த முக்கோணம் வடகிழக்கு திசையில் உங்கள் வீட்டில் வடகிழக்கு திசையை பார்த்து அந்த இடத்துல அந்த ஒரு முக்கோணத்தை போட்டு அந்த முக்கோணத்தில் ஒவ்வொரு கோணம் வந்து ஜாயின் ஆகக்கூடிய சேரக்கூடிய இடத்துல ஒவ்வொரு தீபம், சாதாரண மண் விளக்கு, நீங்கள் பெருசாக காமாட்சி விளக்கு வாங்கணும், வெள்ளி விளக்கு வாங்கணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சாதாரண மண் விளக்கு வாங்கி சாதாரண நல்லெண்ணெய் ஊற்றி, நல்ல நல்லெண்ணெய் நல்ல செக்கு எண்ணெயாக பார்த்து ஊற்றி சாதாரண திரி போட்டு நீங்கள் தீபம் போட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அந்த கடவுளுடைய ஆசிர்வாதம், தெய்வத்துடைய அனுகிரகம், தெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கிறத நீங்கள் உணரலாம். என்னைக்கு உங்கள் வீட்டில் தெய்வம் இருக்கோ அப்பவே பார்த்தீங்கன்னா நிறைய சண்டைகள் குறைஞ்சிரும். இப்போ நிறைய வீட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னா, யாராவது ஒரு கெஸ்ட்டு வந்து போயிட்டாங்க, இல்லை உங்களுடைய நண்பர் யாராவது வந்துட்டு போனாவே பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் சண்டைகள் வரும். நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ கெஸ்ட்டுன்னு சொல்லும்போது நிறைய பேர் யோசிப்பாங்க, சார் எங்கள் அம்மா அப்பா வந்தாவே சண்டை வருது சார், எங்கள் மாமனார் மாமியார் வந்தாவே சண்டை வருது சார் அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பாங்க. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு சில நெகட்டிவ் எனர்ஜி ஒன்று உங்களுக்கு அவங்கள பிடிக்காமல் இருக்கலாம், அவங்களுக்கு உங்களை பிடிக்காமல் இருக்கலாம், உங்களுடைய செயல்பாடுகள் ஏதோ ஒரு விஷயம் அவங்களுடைய உங்களுடைய எதிர்மறையான ஒரு எண்ணங்கள் இருக்குது அப்படின்னாவே கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். அப்போ இந்த தீபத்தை ரெகுலராக போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அந்த தெய்வ அனுகூலம் இருக்கும். அதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, வடகிழக்கு மூலையில் ஒரு பலகை போட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்டார் மாதிரி ஒரு கோலம் போடணும். அந்த கோலம் எதில் இருக்கணும் அப்படின்னா அரிசி மாவில் இருக்கிறது ரொம்ப முக்கியம். பச்சரிசி மாவில் மாவை அரைச்சி கோலம் போடுங்க. நிறைய பேர் இப்போ வெளியில் வாங்கி போடுறாங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன மெட்டீரியல்னு தெரியல. பச்சரிசி மாவில் தான் போடணும். அந்த பச்சரிசி அப்படின்னு சொல்லுது ரொம்ப உன்னதமான பொருள். அதனால தான் பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவில் கோலம் போட சொல்லக்கூடிய சாஸ்திரங்கள் சொல்லுது. அந்த பச்சரிசி மாவில் அந்த முக்கோணம் மாதிரி போட்டுட்டு அதில் நீங்கள் தீபம் போடுறது நல்லது. அந்த பச்சரிசி மாவு கோலம் வந்து முதல்ல நீங்கள் ஒரு இலையிலையோ இல்லை ஒரு பலகையிலையோ வச்சு பண்ணுறது மிக மிக சிறப்பு. அதே போல் இந்த deiva sakthi வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்த லெவலுக்கு என்ன பண்ணுறது சார், இந்த தெய்வ சக்தியை நல்லா இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா, அதே வடகிழக்கு மூலையில் தூபம் தீபம், தூபம் சொல்லக்கூடியது வந்து வாசனையான தூப பொருட்கள். நிறைய பேர் வந்து சாம்பிராணி அது போடுறாங்க இது போடுறாங்கன்னு சொல்லிட்டு அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சில நேரத்தில் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த மாதிரி இல்லாமல் நல்ல வாசனை உள்ள தூபத்தை போடுவது சிறப்பு. அது முடிஞ்சால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெண்கடுகு சேர்த்துக்கலாம். வெண்கடுகு சேர்த்து தூபம் போட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகள் முதல்ல விலகும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்தை வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் வீட்டில் வேப்ப மரம் இருக்கோ அவங்க வீட்டில் தெய்வம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் வீட்டில் வேப்ப மரம் வச்சுருப்பீங்க. அந்த வேப்ப மரம் இருந்தது அப்படின்னாவே கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வ அனுகிரகம் இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
அப்போ எங்கள் வீட்டில் வேப்ப மரம் இல்லை சார், நான் சிட்டியில் இருக்கேன், வேப்ப மரம்லாம் வைக்க முடியாது, நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன், வைக்க முடியாது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வடகிழக்கு மூலையில் ஒரு ஸ்டார் மாதிரி ரெண்டு முக்கோணம் ரிவர்ஸில் போட்டிங்க அப்படின்னா ஒரு ஸ்டார் மாதிரி வரும். அந்த முக்கோணம் வடகிழக்கு திசையில் உங்கள் வீட்டில் வடகிழக்கு திசையை பார்த்து அந்த இடத்துல அந்த ஒரு முக்கோணத்தை போட்டு அந்த முக்கோணத்தில் ஒவ்வொரு கோணம் வந்து ஜாயின் ஆகக்கூடிய சேரக்கூடிய இடத்துல ஒவ்வொரு தீபம், சாதாரண மண் விளக்கு, நீங்கள் பெருசாக காமாட்சி விளக்கு வாங்கணும், வெள்ளி விளக்கு வாங்கணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சாதாரண மண் விளக்கு வாங்கி சாதாரண நல்லெண்ணெய் ஊற்றி, நல்ல நல்லெண்ணெய் நல்ல செக்கு எண்ணெயாக பார்த்து ஊற்றி சாதாரண திரி போட்டு நீங்கள் தீபம் போட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அந்த கடவுளுடைய ஆசிர்வாதம், தெய்வத்துடைய அனுகிரகம், தெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கிறத நீங்கள் உணரலாம். நம்ம சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சயின்டிஃபிக்காக, ரொம்ப டெக்னிக்கலாக எல்லாரும் பயன்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். எல்லாரும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பியூர் சயின்ஸ். எல்லாருமே படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய தாக்கத்தில் தான் மனிதனுடைய வாழ்க்கையே இருக்குது. நம்முடைய திருவிழாக்கள் எல்லாமே அந்த ஜோதிட ரீதியான சில விஷயங்களை தான் சொல்லிகிட்டு இருக்கு. எல்லாரும் போய் நீங்கள் போய் ஏழரை சனி நடக்குது, உங்கள் அஷ்டம சனி நடக்குது, இதை செஞ்சுக்கன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி சொல்லாமல் நீங்கள் டெய்லி ஒரு கலாச்சாரமாக ஒரு விஷயத்தை செய்வதன் மூலமாக நவ கிரகங்களுடைய தாக்கத்தை குறைக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஜோதிட சாஸ்திரமே இருக்குது. நம்ம ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.